ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மண் சட்டி சிக்கன் பிரியாணி ஈஸியாக எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு ப பதினஞ்சு, பூண்டு, அப்புறம் இஞ்சி, தக்காளி ஒரு மூணு, புதினா, அதுக்கப்புறம் பிரியாணி சாமான் பாருங்கள், பிரியாணி இலை, ஏலக்காய், முந்திரி, அன்னாச்சி முட்டு, மராட்டி முட்டு, கிராம்பு, பட்டை பட்டை பாருங்கள் இவ்வளோ பெரிய சைஸ் எல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு இந்த பிரியாணி மசாலா இருக்கு இல்லையா, பிரியாணி இலை, ஏலக்காய், மராட்டி முட்டு, அன்னாச்சி முட்டு, கிராம்பு, ரோஜா பூ இதழ், கல்பாசி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுத்து அதுலேயே வந்துட்டு முந்திரி போட்டுக்கலாம். அடுத்து நல்லா பழுத்த நாலு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடுவோம். அடுத்தது வந்துட்டு நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கிறதுக்குள்ள நம்ம இப்போ மிக்சியில் வந்துட்டு இந்த இஞ்சி, பூண்டு, புதினா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி இப்போ இந்த நைஸாக அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு புதினாவை இதில் ஊற்றி இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதில் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பையும் அரைச்சாச்சு, இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து இந்த சுத்தம் செஞ்சு வச்சிருக்க சிக்கனை இதில் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இதில் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மண் சட்டியில் செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த தயிர் கொஞ்சம் வேகிறப்ப சிக்கனில் ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த மசாலா எல்லாம் நல்லா தயிரில் சிக்கனில் நல்லா இறங்கிடும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், சிக்கன் வைக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் இதுலேயே. இப்போ நல்லா ஒரு கலக்கி கலக்கிட்டு தண்ணி கொதி வரட்டும். அதுலேயே இப்போ தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வர வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். பிரியாணி இப்போ பிரியாணி முக்கால் அளவுக்கு வெந்துருச்சு. இதில் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு ஒரு தோசை தீ மேலே சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பராக இருக்குது. மண் சட்டி சிக்கன் பிரியாணி ரெடி.